நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் ஏதாவது போலீஸ் கேஸ்ல மாட்டிக்கிறாங்க.
மாட்டிக்கிட்டாண்டி.
கோர்ட்டுன்னு கோர்ட்டுக்கு அலையக்கூடிய நிலை வருது. அது பல காரணங்கள் இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தால மாட்டிக்கிறாங்க. மாட்டிட்டு எப்படா இது தீரும், என்னைக்கடா நம்ம நிம்மதி ஆகும்னு நினைக்கிற பலர் உண்டு. அவங்க அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு பல வழிமுறைகள் இருந்தாலும் எளிய சில கோவில் வழிபாட்டாலேயே சரி பண்ண முடியும். ஓகேங்களா? சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஜாதக ரீதியா பார்த்தா வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது வீட்டுக்கு உடையவர், அதாவது உங்க ஜாதகத்தை லக்னத்துல ரெண்டாவது ரெண்டாவது வீட்டுக்கு உடையவர் அந்த கிரகமானது என்ன ஆகுதுன்னா குரு புதன் சுக்கிரனோடு சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டு இடத்துல இருந்ததுன்னா பொருள் இல்லை ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் ஆறு எட்டு பன்னெண்டா வீட்டில் இருக்கிறவங்க, ஓகேங்களா, அந்த கிரகமூர்த்திகள் பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல அவங்க போய் உட்காந்துட்டு இருந்தா தேவையில்லாத வம்பு வழக்கில் மாட்டுவாங்க. ராகுவோ இல்லை சூரியனோ ஏழாம் இடத்துல கூடியிருந்தாலோ இல்லை பெண்கள் வழியாக பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அதே போல் சந்திரனோடு ராகுவோ இல்லை கேதுவோ சேர்ந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அங்கே பாவ கிரகங்களுடைய பார்வை இருக்குன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக செல்வம் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து சேர்ந்துடும். இது போல் ஜாதக ரீதியில் கணக்கு எடுத்து பார்த்தா நிறைய கணக்கு இருக்குங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது போல் பிரச்சனையில மாட்டியாச்சு, நாங்கள் எப்படி தான் தப்பிக்கிறது, என்ன தான் பண்ணுறது அப்படின்னா இதுக்கு ஒரு கோவில் இருக்குது. அது எங்கன்னா இந்த கும்பகோணத்துலேருந்து திருவையாறு இல்லையா, அந்த போகிற அந்த ரூட்டில் திருப்புறம்பியம் அப்படின்ற ஒரு சிவன் கோயில் இருக்குது. திருப்புறம்பியம் சிவன் கோயில் அவ்வளோ விசேஷமான கோவில். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு சிவனே வந்து சாட்சியா சொல்லி அவர் வழக்கில் காப்பாற்றினாராம். அப்பேற்பட்ட ஒரு ஸ்பெஷல் கோவில் அது. ஓகேங்களா? சோழர்கள் இருக்காங்க இல்லையா, சோழர்களுக்கு திருப்புமுனையை தந்த ஊர் இந்த ஊர். ஓகேங்களா? இந்த ஊர்ல இருக்க கடவுளுடைய பேர் என்ன, சாட்சிநாதேஸ்வரர். வந்து சாட்சி சொன்னதால் சாட்சிநாதேஸ்வரர் அப்படின்னு அவருக்கு பேர். இன்னைக்கும் அங்க பார்த்தீங்கன்னா வழக்கு சம்பந்தப்பட்ட நிறைய பேர் வந்து கும்பிட்டுட்டு போயிட்டு சக்சஸ் ஆன கதைகள் நிறைய இருக்கு. நீங்க என்ன பண்ணணும்னா, ஒன்று உங்க நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம், நீங்க பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு, அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க என்ன பண்ணா அந்த கோயிலுக்கு போறீங்க. கோயிலுக்கு போயிட்டு பதினாறு விளக்கு ஏத்துறீங்க தீபம். என்ன தீபம்னா நெய் தீபம். பதினாறு நெய் தீபம் ஏத்தி அங்க இருக்கிற சிவனை வணங்கி அப்பா எனக்கு நல்லது பண்ணுன்னு பிரார்த்தனை பண்ணி உள்ள ஐயர்கிட்ட போயிட்டு என்ன பண்றீங்கன்னா சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் உங்களால் முடிஞ்ச அளவு தானமாக வாங்கி கொடுத்து கோயிலுக்கு ஓகேங்களா வாங்கி கொடுத்துட்டு இந்த கேஸ்லேருந்து நான் காப்பாற்றுங்க என்ன அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி நீங்கள் உங்கள் பேருக்கு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து செய்ய செய்ய எப்பேற்பட்ட வாழ்க்கைகளாக இருந்தாலும் அதில் வெற்றி அடைஞ்சு நீங்கள் நிம்மதியான மனநிலை வந்து சேரும். இது ஒரு சிறந்த ஒரு இடம். நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன். இதை போயிட்டு வந்து உங்கள் அனுபவங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.